அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம cost accounting அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் நமக்கு ஆன்சர் வந்து பார்ப்போம். ஸோ வீடியோ வந்து இடையில ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு என்ன கொஸ்டின் வந்து வந்திருக்குது, நெக்ஸ்ட் வந்து அதுக்கான ஆன்சர் வந்து என்ன, நெக்ஸ்ட் அதோட கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். Chapter 4 labour, publication is Margam publication, page number 4.76, exercise number 5. Calculate wages due to a worker concerning whom the following data are supplied. இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை பேஸ் பண்ணி நம்ம ஒரு ஒர்க்கர், ஒரு வேலையாளோடைய சம்பளம் வந்து எவ்வளோ நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலான்றதை பார்ப்போம். ஸோ இப்போ டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, normal hours in a week 44, actual hours booked 40, per hour normal rate rupees 1.25, over time rate 200 of normal rate. அப்போ normal hours in a week அப்படின்னா ஒரு வாரத்துக்கு 44 மணி நேரம் அப்படின்றது வந்து ஸோ யூஸ்வலாக வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த கம்பெனி சைட்லேருந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஹவர்ஸ் அப்படின்னு எடுத்துப்போம். அதுக்கடுத்து actual hours worked by the worker. So அப்போ ஆக்சுவலாக வந்து ஒரு வேலையாள் வந்து அந்த ஒரு வாரத்துக்கு 50 மணி நேரம் வேலை செஞ்சுருக்கிறாரு. செகண்ட், அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெர் ஹவர். பெர் ஹவர் அப்படின்னா ஒரு ஹவர் அப்படின்னு அர்த்தம். பெர் அப்படின்னா ஒன்று. ஸோ ஒரு ஹவருக்கு நார்மல் ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நார்மல் ரேட் அப்படின்னா யூஸ்வலாக வந்து கம்பெனி ஆஃபர் பண்ணக்கூடிய ரேட் வந்து 1 ரூபா 25 பைசா. Next over time rate 200% of normal rate. Normal ரேட்லேருந்து 200% நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டபுள் the rate அப்படின்னு அர்த்தம். டபுள் the rate அப்படின்னா 2 ரூபா 50 பைசா அப்படின்னு அர்த்தம். அதில் ரெண்டால் பெருக்க வேண்டியது தான், அவ்வளோதான். ஸோ அப்போ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து ஒரு ஒர்க்கரோட வேஜஸ் அமௌண்ட் வந்து எவ்வளோ அப்படின்றத வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலான்றதை பார்ப்போம். இப்போ நம்ம ஆன்சர் வந்து பார்க்கலாம். Calculation of wages due to a worker. Due அப்படின்னாலே கொடுக்க வேண்டியது அப்படின்னு அர்த்தம். கிராஸ் வேஜஸ், வேஜஸ் டியூ எல்லாமே ஒன்று தான். ஸோ அதுக்கான ஈக்குவேஷன் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துப்போம். Wages due equal to normal wages plus over time wages. Normal wages அப்படின்னா கம்பெனி ஆஃபர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த யூஸ்வல் ஒர்க்கிங் ஹவர்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சம்பளம். அப்போ அதுக்கடுத்து ஓவர் டைம் அப்படின்னா அதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா வந்து ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சம்பளம். ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேர்த்துக்கணும். இப்போ வந்து வேர் நார்மல் வேஜஸ், ஃபர்ஸ்ட் வந்து நார்மல் வேஜஸோட அமௌண்ட் வந்து எவ்வளோ அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். அதுக்கான ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா normal wages equal to normal hours பெருக்கல் normal rate per hour. Normal hours வந்து ஒரு வாரத்துக்கு 44 மணி நேரம் சொல்லிட்டு கொஸ்டினில் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஹவருக்கு நார்மல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா 25 பைசா. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு 1.25, 1 ரூபா 25 பைசா அப்படின்னா 44 மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ, நார்மல் வேஜஸ்ஸு 55 ருபீஸ், 55 ரூபா. அதுக்கடுத்தது ஓவர் டைம் வேஜஸ் கண்டுபிடிக்கணும். ஓவர் டைம் வேஜஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா over time wages equal to over time hours பெருக்கல் double the rate of normal. ஏன் டபுள் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா 1.25%இல் 200% நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டபுள் ஆகும். அப்போ 1.25 பெருக்கல் 200 டிவைட் பை 100 போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து 2.5, 2 ரூபா 50 பைசா வரும்.
இல்லை நம்ம ரெண்டால் பெருக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு 2 ரூபா 50 பைசா வந்து ஒரு ஹவருக்கு வந்து ஓவர் டைம் ரேட்டாக வந்து வரும். நெக்ஸ்ட் வந்து over time hours. Over time hours நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? Actual hours worked by the worker minus normal hours, அதுதான் வந்து ஓவர் டைம் ஹவர்ஸு. அப்போ ஆக்சுவல் ஹவர்ஸ் வந்து ஒர்க்கர் வந்து அஸ் பர் the question வந்து எவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பார்? 50 மணி நேரம் ஒர்க் பண்ணியிருப்பார். அதில் நார்மல் ஹவர்ஸ் 44 ஹவர்ஸை கழிச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ எக்ஸஸாக இருக்கோ அதுக்கு பேர் வந்து ஓவர் டைம் ஹவர்ஸ்னு அர்த்தம். அப்போது இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் 6 ஹவர்ஸ் வந்து over time hours. Over time rate வந்து டபுளாக இருக்குது. அப்போது ஒரு ஹவருக்கு 2 ரூபா 50 பைசா அப்படின்னா 6 ஹவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா வருது. அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம ஒர்க்கரோட டோட்டல் வேஜஸ் டியூ எவ்வளோ டியூ அமௌண்ட் அப்படின்றத பார்ப்போம். ஸோ டோட்டல் வேஜஸ் டியூ அப்படின்றது normal wages plus over time wages ரெண்டுமே சேர்ந்தது தான். அப்போ நார்மல் வேஜஸ் வந்து 55 ருபீஸு, ஓவர் டைமில் ஒர்க் பண்ணியிருக்கிறதுக்கு வந்து ஒரு 15 ருபீஸ் ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 70 ருபீஸ் வந்து வருது. ஸோ ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சம்மிலிருந்து டஃப்பாக இருக்கக்கூடிய சம்ஸை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நீங்கள் இடையில ஏதாவது வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ இன்கேஸ் வந்து உங்களுக்கு ஏதாவது முக்கியமான ஏதாவது ஒரு கான்செப்ட் வந்து உங்களுக்கு புரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால எப்பெல்லாம் அப்லோட் ஆகுதோ அப்போ உங்கள் சப்ஜெக்ட் சம்மந்தமாக வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கண்டினியூஸாக வந்து ஒரு ஒன் டைமாவது அதை வாட்ச் பண்ணுங்கள் முழுசாக. ஸோ அடுத்தது வீடியோ வாட்ச் பண்ணும்போது லைக், ஷேர் அண்டு சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் வந்து ஃபர்தராக உங்களுக்கு தேவையான வீடியோஸை வந்து நான் ரெடி பண்ணி போட முடியும். அதுக்கடுத்தது காமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரியான வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டோடைய லிங்க்கை வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் போய்ட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இது சம்மந்தமான வீடியோஸை வந்து அதோட கண்டினியூஷனை நீங்கள் பார்த்துக்கலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டெலகிராமோட லிங்க்கு ஷேர் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலகிராமோட லிங்க் வந்துருக்கும். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா டெலிகிராம் சேனலில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான நோட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் சேனலில் அப்டேட் ஆகும். அதுக்கடுத்தது நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஆப்ஷன் வந்து இருக்குது. ஸோ மெம்பர்ஷிப் ஆனீங்க அப்படின்னா if you are interested அப்படின்னா, இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும், இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மெம்பர்ஷிப் ஆனீங்க அப்படின்னா மெம்பர்ஷிப்க்கு வந்து என்ன பெனிஃபிட்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு திடீர்னு இடையில ஏதாவது ஒரு சம் வந்து, ஏன்னா நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஒரே சீரியல் நம்பர் படி தான் போயிட்டு இருக்கோம் எக்ஸசைஸ் வந்து. ஸோ உங்களுக்கு இடையில திடீர்னு நீங்கள் கிளாஸ் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு டக்குன்னு அந்த சம் வந்து சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி ஏதாவது சம்ஸ் வந்து உங்களுக்கு இடையில உடனே தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அந்த அதாவது மார்க்கம் பப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய புக்ஸ் மட்டும்தான், அது அக்கௌண்ட்ஸு, இன்கம் டேக்ஸ் எல்லாமே சேர்ந்தது. ஸோ அதில் இருக்கக்கூடிய சம்ஸ் உங்களுக்கு சால்வ் பண்ணணும் அப்படின்னும் போது என்ன சாப்டரு, பேஜ் நம்பர், அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எந்த புக்கு அப்படின்றது எல்லாத்தையும் நீங்கள் கொஸ்டின் நம்பர் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து எய்தர் வந்து காமன் பாக்ஸ்லேயோ இல்லை டெலிகிராம் சேனல்லையோ நீங்கள் போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான வீடியோ வந்து ரெடியாகி யார் மெம்பராக இருக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் அந்த வீடியோ வந்து ஷோ ஆகும். That's all.